மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் வீட்ல இருந்து யார் எலிமினேஷன் ஆகி வெளியில போயிருக்காங்க அப்படின்னா, நீங்க எல்லாருமே வந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ப்ரோமோவில் வந்து யாரோட பொம்மை வந்து அந்த தொட்டிக்குள்ள வந்து இல்லையோ, ஸோ அவங்க தான் வந்து எலிமினேஷன் ஆகி வெளியில போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து சொல்லியிருப்பாரு. உடனே போயிட்டு வந்து எல்லாரும் வந்து பொம்மையை தேடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது யார் வந்து வெளியில போயிருக்காங்க அப்படின்னா, ரஞ்சித்தோட பொம்மையும் சேவ் செய்யப்பட்டிருக்கு, அதே மாதிரி சாச்சனாவுடைய பொம்மையும் சேவ் செய்யப்பட்டிருக்கு, ஆனந்தியோடைய பொம்மையும் சேவ் செய்யப்பட்டிருக்கு. அங்கே வந்து யாரோட பொம்மை இல்லை அப்படின்னா, அங்கே இல்லாத பொம்மை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து சிவகுமார் பொம்மை தான். சிவகுமார் அவர்கள் வந்து இன்னைக்கு எலிமினேஷன் ஆகி வெளியில போயிருக்காரு. சிவகுமார் அவர்கள் வந்து வெளியில போயிருக்கிறாரு அப்படின்னா, ஸோ இது வந்து சரியான ஒரு விஷயமா அப்படின்னா, என்னை கேட்டால் வந்து சரியான விஷயம் தான், ஆனால் வந்து தவறான விஷயம் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சாச்சனா அப்படின்ற ஒரு கியூட் பேபி, ஒரு குயினு, ஒரு டார்லிங்கு, ஒரு சின்ன குழந்தை, சின்ன பொண்ணு, ஒரு குட்டி தேவதை. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மூணு வாரமாக வந்து நாமினேஷன்ல வந்து இருக்காங்க. 3 வாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்கள வந்து தூக்கி வந்து குப்பையை தூக்கி போடுற அப்படி வந்து வெளியில தூக்கி போடலாம். ஆனால் 3 வாரம் ஆகியுமே அவங்களை வந்து வெளியில தூக்கி போடாமல் இன்னை வரைக்கும் உள்ள உட்கார வச்சு செல்லம் கொஞ்சம் நிற்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு காரணம் தான். அந்த பொண்ணுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே நினைச்சிருந்தோம். நானே கூட அப்படிதான் சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள வந்து அதை தான் சொல்லியிருந்தேன். ஆனா என்ன அப்படின்னா, இப்பதான் எனக்கு வந்து தெளிவா புரிய வருது. இந்த பொண்ணு நேற்று பேசின பேச்சை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு மண்டையில வந்து ஒரு மசாலாவுமே வந்து கிடையாது. இது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து வளரும், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேசும். ஏற்கனவே வந்து 21 வயசுன்றனால அது வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது ஒன்று பேசும், சும்மாவே வந்து புரிஞ்சிக்காம பண்ணும். அதன் மூலியமா ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்கும், எல்லாத்துக்கிட்டையும் வந்து சண்டலுக்கு அதை வச்சு ஒரு கண்டென்ட் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து டிஆர்பிக்கு ஏற்ற ஒரு டம்மி பீஸ் அப்படின்னா அது சாச்சனா தான். இந்த சாச்சனாக்குள்ள உள்ள இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சண்டைக்கு வந்து பஞ்சம் கிடையாது. இது எதுக்குப்பா ஏதாவது ஒரு வம்பு இழுத்து நம்மளுக்கு வந்து கண்டென்ட் வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாச்சனா அவர்களை வந்து உள்ள வச்சிருக்க மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். நான் கூட வந்து என்ன நினைச்சேன் அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சேவ் பண்றாரு அப்படின்னா அந்த பொண்ணு வந்து நல்லா இருக்கும்னு நினைச்சு தான் வந்து சேவ் பண்றாரு என்னன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் என்னன்னு தெரியுது, விஜய் சேதுபதிக்குள்ள கூட பாத்தீங்கன்னா வந்து காண்டு இருக்கும். இந்த பேசுற பேச்சுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று வந்து செம காண்டாயி என்னன்னா சரி அது வந்து செம காண்டாயிடுச்சு, அதை தூக்கி வெளியில போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய கூட வந்து பேசி வெளியில கூட வந்து அனுப்பியிருக்கலாம். ஆனா டீமோட முடிவா இருக்கும். டீம் எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணி, இல்லப்பா இந்த பொண்ணு ஏதாவது ஒரு சேட்டை பண்ணினே இருக்குதுப்பா, இந்த பொண்ணு எப்படி பேசி பார்த்தீங்களா, எப்படி கண்டென்ட் கொடுத்து பார்த்தீங்களா, இப்ப இந்த பொண்ணு போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெகுலர் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு வந்து ஆள் இல்லாம போயிடும், இதை வந்து அனுப்பக்கூடாது, உள்ளே வச்சுக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருப்பாங்கன்னு சொல்றதா நான் வந்து நினைக்கிறேன். இதுலேயும் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நேற்று வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணாரு. அவர் வந்து பல இடங்கள்ல தடுமாற அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி அந்த காதுல ஒரு மைக் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. நீங்க எல்லாரும் கவன் படம் வந்து பார்த்துப்பீங்க. கவன் படத்துல அவர் வந்து பிரைவேட் டிவியில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அப்படி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்து சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இதை கேளுங்க, இதை பண்ணுங்க, இதை பேசுங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நேற்று விஜய் சேதுபதி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கேட்குவாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த விஷயத்த வந்து மாற்றி விட்டுருவாங்க, டாபிக்கை பார்த்தீங்கன்னா வந்து மாற்றி விட்டுருவாங்க. உடனே இவரும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ அவுட்டர்ல போயிடுவார். உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, அப்படி காது இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே உடனே ஓ வந்த மேட்ருக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த என்ன பேச வந்தாரோ அதுக்குள்ள வந்த விஷயத்த நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சது.